ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Astro S Satheshkumar, திருப்பூரிலிருந்து. எனக்கு jothidam எனும் மாபெரும் வித்தையை கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்கள் மற்றும் ஜோதிட பேராசிரியர்கள் அனைவருக்கும் எனது குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருட குரு பெயர்ச்சி பலன்களில் போன பதிவில் விடுபட்டு போன ராசிகளுக்கு உண்டான பலன்களை நாம் இதில் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா மேசராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கும்பராசி, மீனராசி ஆகிய ராசிகளுக்கு உண்டான பலன்களை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதில் மேசராசி மேசராசிக்கு பார்த்திங்கன்னா குரு பகவான் இப்போ இரண்டாம் இடமான ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறாரு. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் பொருளாதார சூழ்நிலை அப்படிங்கிறதும் தனவரவும் மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த காலமானது இந்த ராசிக்கு இது பொற்காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப ஒற்றுமை மற்றும் குடும்ப மகிழ்ச்சி அப்படிங்கிறது மேலோங்கக்கூடிய காலமாக இந்த காலமானது இருக்கும். அது மட்டும் மட்டும் அது மட்டும் இல்லாமல் பழக்க வழக்கங்களில் ஒரு நட்பெயர் எடுக்கக்கூடிய காலமாகவும், மற்றவங்களுக்கு ஒரு சிறப்பான அறிவுரையை வழங்கக்கூடியதாக, சிறப்பான வழிகாட்டக்கூடிய அமைப்பாக மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டமானது இருக்கும். அது அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல துவிர்த்வாதசம் அப்படிங்கிற அமைப்பில் ரெண்டு பன்னெண்டாக குருவும் சந்திரனும் இருக்கக்கூடிய இந்த காலமானது இப்போ பொருளாதார சூழ்நிலைகளுக்கு உகந்த காலமாக இருக்காது. ஒரு நம்ம அந்த பொருளாதார சூழ்நிலைக்கான விரய காலத்தை நம்ம ஒரு சுப செலவுகளாக செஞ்சு அதை சுப விரயங்களாக நம்ம மாற்றிக்கிறதுங்கிறது சிறப்பானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலில் சதைப்பிடிப்பு ஏற்படுறது அல்லது பாதத்தில் பித்த வெடிப்பு ஏற்படுறது அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கடகராசி. கடகராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வரக்கூடிய இந்த காலமானது பொருளாதாரத்திற்கு மிகவும் உகந்த காலமாக, சிறப்பான காலமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த நம்மளுடைய நிறைவேறாத ஆசைகள் அல்லது நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஆசைகள் அப்படிங்கிறது இது வந்து நிறைவேறக்கூடிய காலமாக இந்த காலமானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு மூத்த சகோதர சகோதரிகளோட ஒரு இணக்கமான சூழ்நிலை, ஒரு ஒற்றுமையான அமைப்புங்கிறது இப்போ இந்த காலத்தில் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இயற்கையாகவே உண்டு. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் மூலியமாக ஒரு ஆதாயமும் தனவரமும் ஏற்படக்கூடிய காலமாக கடகராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சிம்மராசி. சிம்மராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வரக்கூடிய காலமானது பத்தில் குரு இருந்ததுன்னா பதவி பறிபோகும் அப்படிங்கிற ஒரு வழக்கு சொல்லானது உண்டு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவ படி மேச ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் நீசமாகிறதுனால, அதே மாதிரி காலப்புருஷ ராசிக்கு காலப்புருஷ லக்னத்துக்கு மேசத்துக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சமாகிறதுனால தொழிலில் வந்து எப்போவுமே இரக்கம், கருணை, அன்பு அப்படிங்கிறது நாம் வந்து காட்டக்கூடாது. அப்படி காட்டினா தொழில் வந்து அவ்வளோ சிறப்பாக வளராது. தொழிலில் ஒரு கண்டிப்பாக ஒரு அதிகாரமாக நாம் இருந்தோம்னா தான் தொழிலை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம கொண்டு போக முடியும். தொழிலில் ஒரு கடுமையாக நாம் நடந்து நடந்துக்கிட்டோம் அப்படின்னா தான் தொழில் சிறப்பாக இருக்கும். அப்படிங்கிறதுனால பத்தாம் இடத்துல குரு பகவான் வரக்கூடிய காலத்தில் நாம் இரக்கம், கருணை, அன்பு அப்படிங்கிறதையெல்லாம் கொஞ்சம் வந்து குறைவாக நாம் தொழிலை வந்து காட்டுறதுங்கிறது தொழில் வளர்ச்சிக்கு சிறப்பானதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த சிம்மராசிக்காரங்க கவனமாக இருக்கிறதுங்கிறது நல்லது. அடுத்தது கும்பராசி மீனராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த கு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பாக இல்லை. உங்களுக்கு கும்பத்துக்கு நாலாம் இடத்துலையும் மீனத்துக்கு மூணாம் இடத்துலையும் குரு பகவான் வரக்கூடிய அமைப்பு சிறப்பானதாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்கும் மீனராசிக்கும் இப்போ ஏழரை சனி நடை நடைமுறையில் இருக்கிறதுனால தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து சரியான லாபம் இருக்காது, தொழிலில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி சுயதொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா வேலையாட்கள் வந்து அடிக்கடி மாறிட்டே இருப்பாங்க. வேலையாட்கள் மூலியமாக ஒரு கெட்ட பெயர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் ஒரு கெட்ட பெயர் வர்றது, அதே மாதிரி வந்து தொழிலுக்கான மன உளைச்சல் அப்படிங்கிறது மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம்ங்கிறது அமையும். அதே மாதிரி கும்பராசிக்காரங்க மீனராசிக்காரங்க உடல் நலத்தை வந்து சிறப்பாக பார்த்துக்கிறதுங்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்தில், அது உண்ணும் உணவு விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக சுகாதாரமான உணவுகளை எடுத்துக்கிறதுங்கிறது உடல் ஆரோக்கியத்துக்கு சிறப்பானதாக இருக்கும். இந்த அமைப்புப்படி கும்பராசி மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சுமாரான பலன்களாக தான் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. நன்றி, வணக்கம்.